காஞ்சி சுந்தரி பகுதி 2. அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அமுதமொழி. அடுப்பு எரிவதால் தெரியும் மங்கிய வெளிச்சத்தில் மரவேரில் அவன் மெல்ல சாய்ந்து கொண்டிருந்தது தெரிந்தது. இளங்காற்று வீசியது. பசி அவன் வயிற்றை கிளறியது. நகரத்திற்குள் செல்ல முடியவில்லையே என்று சோர்வு வேறு. தூக்கம் கண்களை சுழற்றியது. அவன் அப்படியே உறங்கியும் விட்டான். அதிக நேரம் அவன் தூங்கியிருக்க மாட்டான். அவன் திடுக்கிட்டு விழித்தபோது அவனை தாண்டி யாரோ சிலர் செல்லும் காலடி ஓசை கேட்டது. அவன் கண்களை திறந்தான். மதில் சுவரையும் அகழியையும் ஒட்டி வளர்ந்திருந்த அடர்ந்த மரங்களுக்கும் புதர்களுக்கும் ஊடே யாரோ நடந்து செல்வது தெரிந்தது. விஜயன் கண்களிலிருந்து உறக்கம் பறந்தோடிவிட்டது. நகர சந்தடியும் அடங்கியிருக்காது. குரு குமாரதேவர் கொடுத்த விலாசத்தை தேடிப்பிடித்து அங்கேயே சென்று இரவை கழிக்கலாம் என்று எண்ணினான். அந்த பாதை வளைந்து வளைந்து சென்று கடைசியாக மதிலை ஒட்டி சென்றது. ஓரிடத்தில் மரக்கிளை ஒன்று தாழ்ந்து வளைந்திருந்தது. அதை தாண்டித்தான் செல்ல வேண்டும். அவர்கள் அனைவரும் அதை தாண்டி சென்றார்கள். பிறகு அவர்களை காணவில்லை. விஜயன் வழி புரியாமல் சற்று திகைத்து நின்றான். பிறகு மதில் சுவரை ஒட்டி தடவியவாறே சென்றான். ஓரிடத்தில் கதவு திறந்து கொண்டது. விஜயன் கீழே விழாமல் தட்டு தடுமாறி நின்றான். கதவை ஒட்டி படிக்கட்டுகள் இறங்கி சென்றன. மீண்டும் அந்த வழியே திரும்பி சென்று விடலாமா என்று கூட அவன் எண்ணினான். காஞ்சிமா நகரத்திற்குள் முதன் முதலாக நுழைவதே இப்படி பின்வழியாக இருக்கிறதே என்ற கவலை அவனுக்கு எழுந்தது. அவனிடமுள்ள முத்திரை மோதிர அடையாள சின்னத்தை காட்டினாலே போதும் அவனுக்கு ராஜ மரியாதை கிடைக்கும். அந்த முத்திரை மோதிரம் பல ஆண்டுகளுக்கு முன்பு இளவரசர் நரசிம்மனால் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. இளவரசர் நரசிம்மனை அவன் வாதாபியில் சந்தித்ததே பெரிய கதை. இருவரும் சாளுக்கியர்கள் கட்டிய பல கோயில்களுக்கு சென்றார்கள். அஜந்தா காட்டிற்கு சென்று அங்கேயுள்ள குகைகளில் தீட்டப்பட்ட அமர ஓவியங்களை கண்டுகளித்தார்கள். விஜயா, இப்போதே என்னுடன் காஞ்சிக்கு புறப்பட்டு வந்துவிடு. அங்கே இருவரும் தமிழும் சமஸ்கிருதமும் கற்கலாம். சிற்பமும் சித்திரமும் பயிலலாம். உன் விருப்பப்படியே அஜந்தாவை போன்ற மிகவும் அற்புதமான கலைக்கூடங்களை ஏற்படுத்தலாம் என்றான் காஞ்சி இளவரசர். ஆனால் அவனுடைய குடும்ப சூழ்நிலை நாடு விட்டு நாடு செல்ல இடம் கொடுக்கவில்லை. தனது இயலாமையை வருத்தத்துடன் தெரிவித்துக் கொண்டான் விஜயன். அவனுடைய வருத்தத்தை நீக்க நரசிம்மன் தன்னிடமிருந்த முத்திர மோதிரத்தை கொடுத்து, உனக்கு எப்போது காஞ்சிக்கு வர வசதிப்படுகிறதோ அப்போது இந்த அடையாளத்தை பயன்படுத்திக் கொள். மிகவும் அவசியமான சமயத்தில் ஒரே ஒரு தடவை மட்டும் அடையாள சின்னத்தை பயன்படுத்து. எங்கும் தொலைத்து விடாமல் என்னிடம் சேர்த்துவிடு என்று கூறியிருந்தான். 7-8 ஆண்டுகள் ஓடி மறைந்தன. விஜயனுக்கு இப்போதுதான் காஞ்சிக்கு வர வாய்ப்பு கிடைத்தது. கோட்டை நுழைவாயிலில் அடையாள மோதிரத்தை பயன்படுத்தி விட்டால் பிறகு நகரத்திற்குள் எவ்வளவு இடையூறு காத்திருக்குமோ என்று எண்ணினான். விஜயன் படிக்கட்டுகளின் வழியாக அடிமேல் அடி வைத்து நடந்து சென்றான். ஓரிடத்தில் சமதரை காணப்பட்டது. மீண்டும் படிக்கட்டுகள் மேலே ஏறி செல்வதை உணர்ந்தான்.
முன்வைத்த காலை பின் வைக்க முடியுமா? திடீரென்று ஓரிடத்தில் குளிர்ந்த காற்று வீசியது. விஜயன் திகைத்து நின்றான். விசாலமான ஒரு கூடமாய் அந்த இடம் காணப்படுவதையும் அங்கு யாரோ வசிப்பதற்கான அடையாளம் தெரிவதையும் அவன் அந்த மங்கிய ஒளியில் அறிந்தான். மான் தோல் மண்டை ஓடுகளும் எலும்பு மாலையும் குங்கும கிண்ணமும் அங்கே பரவலாக இருந்தன. ஒரு கயிற்றில் காய வைக்கப்பட்டிருந்த புடவை மெல்ல அசைந்தாடியது. அது அசையும் போது ஏற்படும் இடைவெளி வழியாக சந்திரன் ஒளி அங்கே தென்படுகிறது என்பதை உணர்ந்த விஜயன் தன் கையில் இருந்த கோலினால் அந்த துணியை சற்று நகர்த்தினான். இப்போது அறை முழுமையும் ஓரளவு புலப்பட்டது. ஆ, பயங்கரமான காளியின் உருவம், 8 கைகள், தொங்கவிடப்பட்ட நாக்கு, ஒரு கையிலே மனித தலை, கீழே மனித உடல், கழுத்திலே அரளிப்பூ மாலை. ஒரு ஆள் உயரத்திற்கு இருந்த அந்த சிலையை மேலும் காண விரும்பாத விஜயன் அந்த இடத்தை விட்டு செல்வதற்காக நடந்தான். ஓரிடத்தில் கதவு தெரிந்தது. ஆனால் திறக்க முடியவில்லை. ஒன்று அங்கேயே தங்க வேண்டும், இல்லாவிடில் வந்த வழியே திரும்ப வேண்டும். விஜயனுக்கு மீண்டும் திரும்பி செல்வதற்கான தெம்பு இல்லை. எங்கிருந்தோ தவழ்ந்து வரும் குளிர்ந்த காற்று அவன் மீது படவே அவன் விடியும் வரை அங்கேயே தங்கிவிடுவது என்ற முடிவுக்கு வந்தான். அங்கிருந்த நீண்ட மரப்பெட்டியின் மீது ஏறி படுத்தான். சிறிது நேரத்திலேயே நல்ல உறக்கத்தில் ஆழ்ந்தான். இப்போது சந்திரன் ஒளியும் அந்த கூடத்தில் விழவில்லை. பயங்கரமான இருட்டு சூழ்ந்திருந்தது. ஜல் ஜல் என்று மெல்லிய சதங்கை ஒலி கேட்டது. யாரோ நடந்து வரும் ஓசை, சுகந்த மணம், பல சந்திரன்களின் ஒளி அங்கே வீசுவது போன்ற தோற்றம். விஜயனுக்கு அந்த ஒளி நன்றாக தெரிந்தது. யாரோ நடந்து வரும் ஓசையும் தெளிவாக கேட்டது. அவன் உடல் திடீரென நடுங்குவதும் அவனுக்கு தெரிந்தது. ஆனால் கையையும் காலையும் அவனால் அசைக்க முடியவில்லை. குழந்தாய் என்று யாரோ கூப்பிடும் குரல். சதங்கை ஒலிக்கு உரியவள், சந்திரன் ஒளிக்கு உரியவள், வயதை மதிப்பிட முடியா வடிவழகு தோற்றம். யார் யார்? விஜயன் வாய் குளறினான். குழந்தாய், என்னை தெரியவில்லையா என்று இசையினும் இனிய குரலில் அந்த எழிற்பெண் கேட்டாள். தெரியவில்லை என்பதற்கு அடையாளமாக விஜயன் தலையை அசைத்தான். ஒளிமயமாய் திகழும் அவள் கேட்டாள், என்னை தெரியவில்லையா? பிறகு என்னை நாடி நீ வந்திருக்கிறாயே, என்னை யாரென்று தெரிந்து கொள்ளாமலா வந்துவிட்டாய்? விஜயன் ஏதோ சொன்னான். நான் காஞ்சி மாநகரத்திற்குள் செல்ல விரும்பி இப்படி குறுக்கு வழியாக இங்கே வந்துவிட்டேன். இல்லாவிடில் நான் இங்கே ஏன் வரப்போகிறேன்? இங்கே வந்தாலும் எங்கு வந்தாலும் என் ராஜ்யம் தானே குழந்தாய். பல்லவ ராஜ்யம்? ஆமாம், என் அரவணைப்பில்தான் அவர்கள் இந்த மண்ணை ஆளுகிறார்கள். அவர்களுக்கு முன்பு யார் யாரோ ஆண்டார்கள். தொண்டைமான் இளந்திரையனுக்கு பிறகு சிறந்த முறையில் பல்லவர்கள்தான் மக்கள் துன்பப்படாமல் ஆட்சி செலுத்தி வந்தார்கள். தாயே, வந்தார்கள் என்று கூறி நிறுத்திவிட்டீர்களே, இப்போது? இப்போதும் தான் குழந்தாய், பல்லவர்கள் ஆட்சிதான் சிறப்பாக நடைபெறுகிறது. சாளுக்கிய மன்னனின் பேராசையை நரசிம்மன் ஒடுக்கிவிட்டானே, அது தெரியுமா?
நரசிம்மன், நரசிம்மன் என்று விஜயன் உதடுகள் முணுமுணுத்தன. நரசிம்ம சக்கரவர்த்தி மாமல்லன் என்று புகழ் பெற்றவரை பற்றி கேள்விப்பட்டதில்லையா? விஜயன் நன்றாக கேள்விப்பட்டிருக்கிறான். அஜந்தா குகையில் அவன் இளவரசன் நரசிம்மனோடு அலைந்தபோது அவன் தன் முப்பாட்டனான நரசிம்ம சக்கரவர்த்தியை பற்றி கூறியிருக்கிறானே. குழந்தாய், நரசிம்ம சக்கரவர்த்தி காலத்திலே என் பெருமை உலகமெல்லாம் எட்டியதடா. உலகின் பல திக்குகளிலிருந்து வணிகர்களும் அறிஞர்களும் வந்து கண்டு மகிழ்ந்து வியந்து சென்றார்கள். விரோதி பயமே கிடையாது. கல்வி கற்பதற்கு பிற நாட்டவர்கள் இங்குதான் வந்தார்கள். விஜயன் படுத்திருப்பதை விட்டு எழுந்து ஒளிமயமாக விளங்கும் தேவியின் காலடியில் வீழ்ந்து துதிக்க முயன்றான். முடியவில்லை. நரசிம்மனுக்கு பிறகு என்னை சீரழிக்க சாளுக்கியர்கள் சமயம் பார்த்து கொண்டே இருந்தார்கள். பெரும் படையுடன் வந்து மோதினார்கள். பல்லவ அரசர்குல தென்றல் தீரன் பரமேஸ்வரவர்மனால் எதிர்ப்பை தாங்க முடியவில்லை. சாளுக்கியர்கள் இந்த நகரத்திற்குள்ளே நுழைந்தார்கள். அதெல்லாம் பழைய கதை. குழந்தாய், அது இருக்கட்டும். நீ எதற்கு வந்தாய்? என்னை ஏன் அழைத்தாய்? நான் அழைத்தேனா? தாங்கள் யாரென்றே எனக்கு தெரியாதே என்று விஜயன் கூற முயன்றான். வார்த்தை தொண்டையில் நின்று வரவில்லை. என்ன, உனக்கு இன்னும் தெரியவில்லையா? இவ்வளவு நேரமாக நான் பேசிய பிறகும் என்னை புரிந்து கொள்ளவில்லையா? விஜயன் புரிந்து கொண்டான். தன் எதிரே காஞ்சிமா நகர தேவதை. ஆகா, காஞ்சி தேவதையின் எழில்வடிவமே சித்திரம் தீட்ட முடியாத ஜோதியாக விளங்கும் போது நகரத்தின் அழகு நிச்சயம் எல்லோரும் கூறுவது போல் மிக உயர்வாகத்தான் இருக்க வேண்டும். காஞ்சி சுந்தரியின் வனப்பை கவிஞர்கள் வர்ணித்திருப்பதும் வாதாபி நகரில் அனைவரும் பேசிக்கொள்வதும் குரு குமாரதேவர் கூறியதும் முற்றிலும் உண்மையாகவே இருக்க வேண்டும். நகரத்திற்குள் நுழையாமல் எங்கோ பாதாள அறையில் சிக்கியிருக்கிறோமே. காஞ்சித்தாயே, சுந்தர வடிவுடையவளே, தேவி தேவி, எனக்கு வெளியே செல்ல வழிகாட்டுங்கள் என்று விஜயன் கூவினான். அந்த அறையில் திகழ்ந்த ஒளிவடிவமான காஞ்சி தாயை காணவில்லை. யாரோ ஹ ஹ ஹ என்று சிரிக்கும் சத்தத்தை கேட்டு விஜயன் கண் விழித்தான். எதிரே கபாலிகன் ஒருவன் அவன் முகத்தருகே குனிந்து பார்த்தவாறு நகைத்துக் கொண்டிருந்தான். விஜயன் துள்ளி எழுந்தான். விஜயா, பயப்படாதே, நீ இங்கே வருவாய் என்று எனக்கு தெரியும் என்றான். தன்னை பெயர் சொல்லி அழைத்ததையும் தான் அங்கே வரப்போவது தனக்கு தெரியும் என்று கூறியதையும் கேட்டு விஜயன் திடுக்கிட்டான். அவசரம் அவசரமாக பையின் அடியே கிடந்த அடையாள மோதிரமும் ஓலையும் இருக்கின்றனவா என்று மெல்ல தொட்டு பார்த்து கொண்டான். விஜயா, மண்டையோடும் புலித்தோலும் இரத்தவெறி கேட்கும் காளியின் திருவுருவமும் கபாலமும் நிறைந்த இந்த இடத்தைக் கண்டு நடுங்கிவிடாதே. பௌர்ணமி நாளில் காளிக்கு இளம் ரத்தத்தை நிவேதனம் செய்ய வேண்டும் என்றாலும் உன்னை நான் ஒன்றும் செய்துவிட மாட்டேன். நீ என்னை தேடி வந்தவன் என்றான் அந்த கபாலிகன். விஜயன் உடல் ஒருமுறை சிலிர்த்தது. பொழுது விடிந்து கொண்டிருந்ததால் மங்கிய ஒளி அந்த கூடத்தில் பரவியது. நான் இந்த கபாலிகனை தேடி வந்தேனா? ஆச்சரியமாக இருக்கிறதே. இந்த இடமே மாயமந்திரம் நிறைந்த இடமோ?
கபாலிகர்களை பற்றி குமாரதேவர் எச்சரித்திருக்கிறார். வெறி மிகுந்த அவர்களில் ஒருவனை முதன் முதலில் சந்திக்க நேரிட்டுள்ளதே என்று எண்ணி அவனை நோக்கி, விஜயா, மாளிகைக்கு சென்று இளவரசர் ராசசிம்மனை சந்திக்கத்தானே வந்திருக்கிறாய் என்றான். விஜயன் அவன் சொல்வதை கேட்டு திகைத்து நின்றான். மீண்டும் மற்றொரு பகுதியில் சந்திப்போம். நன்றி.